வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இன்னும் 48 மணி நேரத்தில் 2 நாளில் என்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா வந்து பண்ண போகிறேன். முன்கூட்டியே தேர்தலை நடத்தணும்னா நீங்கள் வந்து நடத்திக்கோங்க, மக்கள் வீதி வீதியாக ஒவ்வொரு வீடாக மக்களை போய் வந்து நான் வந்து சந்திக்க போகிறேன். இனி முதலமைச்சர் சேர்ல மக்கள் தேர்தலில் என்னை வந்து மறுபடியும் தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆன பிறகுதான் சீஃப் மினிஸ்டர் நாற்காலியில் போய் அமருவேன், அது வரைக்கும் அந்த சேர்ல நான் உட்காரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக உருக்கமாக வந்து பேசியிருக்காரு. முதலமைச்சர் நாற்காலியில் இனி உட்கார மாட்டேன், மக்கள் மறுபடியும் எனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் நான் வந்து உட்காருவேன். பாஜக பாசிச ஆட்சி வந்து செய்து என் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் மேல வழக்கெல்லாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருக்காரு. எதுக்காக திடீர்னு இப்படி வந்து பேசியிருக்காரு அப்படின்னா, சமீபத்தில் நீதிமன்றம் அவருக்கு வந்து ஜாமீன் வந்து கொடுத்திருக்கு. இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த கேஸில் கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் வந்து இருந்தார். இடியும் அரெஸ்ட் பண்ணாங்க, சிபிஐயும் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ அந்த கேஸில் இருந்து அவருக்கு வந்து ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. ஜாமீனில் வெளியே வந்து இப்படி வந்து பேசியிருக்காரு. 48 மணி நேரத்தில் நான் வந்து ரிசைன் பண்ண போகிறேன் அப்படின்னு பேசியிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா திமுகவினர் ச்சே எப்படி என்ன ஒரு கட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ஃபயர் விடுறாங்க. இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஃபயர் விடுறதை நம்ம பார்க்க முடியுது. பயங்கரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விடுறாங்க. பாஜக மற்றும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன தெரியுமா போடுறாங்க, அவசரப்படாதீங்க, அவருக்கு நிபந்தனை ஜாமீன் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன கண்டிஷன் தெரியுமா, அவர் தலைமை செயலகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போடப்பட்டிருக்கு. நீதிமன்றம் கண்டிஷன் போட்டிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியுடைய முதலமைச்சராக இருந்தாலும் தலைமை செயலகத்துக்கு அவர் போகக்கூடாது. முதலமைச்சர் ரூம் இருக்கு பார்த்தீங்களா, முதலமைச்சருடைய ஆபீஸ், அந்த ஆபீஸுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் போகக்கூடாது. அடுத்து கோப்புகள் எல்லாம் ஃபைல்ஸ்ல எல்லாம் அவர் இஷ்டத்துக்கு சைன்லாம் வந்து போடக்கூடாது, கையெழுத்தே போடக்கூடாது. டெல்லியுடைய லெப்டினன்ட் கவர்னர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு மட்டும்தான் கையெழுத்து போடணும், மற்ற எதுக்கும் கையெழுத்து போடக்கூடாது, இந்த கேஸை பத்தி வெளியே வந்து பேசக்கூடாது அப்படின்னு இவ்வளவு கண்டிஷன் போட்டிருக்காங்க நீதிமன்றம். தலைமை செயலகத்துக்குள்ள போகக்கூடாது, சீஃப் மினிஸ்டர் ஆபீஸுக்கு போகக்கூடாது, கோப்புகளில் சைன் போடக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் கண்டிஷன் போட்டாங்க. அப்ப முதலமைச்சர் பதவியே டம்மி தானே, சைனே போடக்கூடாது, ஆபீஸுக்கே போகக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் போட்டா சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் எதுக்கு, டம்மி தான். ஸோ அதன் காரணமாக வேற வழி இல்லாம அவர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. சரி, இதை வந்து இப்படி ஏதாவது நம்ம பேசி இதை அரசியலாக மாற்றலாம், பாஜக காழ்ப்புணர்ச்சி காரணமாக இப்படி வந்து பண்ணிட்டாங்க, நானே வந்து ரிசைன் வந்து பண்றேன், மக்களை வந்து சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவை போட்டிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதே மாதிரி தான் மம்தா பானர்ஜி அவர்கள் டாக்டர்ஸ் வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் நடத்துறாங்க.
ஆனாலும் டிஎம்சி கவர்மெண்டுடைய அந்த பேச்சை வந்து டாக்டர்ஸ் கேட்குற மாதிரி இல்லை, எங்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ப்ரொடெஸ்ட் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சு வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் போராட்டம் நடத்துறதை பார்க்க முடியுது. மம்தா பானர்ஜி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மக்களுக்காக தாங்க என்னுடைய பதவியே, நான் வந்து ரிசைன் பண்ணக்கூட தயாராக இருக்கேன், மக்கள் ஒரு வார்த்தை சொல்லட்டும், நீங்கள் வந்து வெளியே போங்க, நீங்கள் வந்து பதவியில் இருக்க வேண்டாம் அப்படின்னு மக்கள் ஒரு வார்த்தை சொல்லட்டும், என்னுடைய சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டை நான் வந்து அப்பவே ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எங்க இவ்வளவு நாளாக காட்டு கத்தா மக்கள் வந்து கத்திக்கு இருக்காங்க, ரிசைன் பண்ணுங்க. ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் ஒரு கொடூரம் நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கொடூரம் நடந்து பிறகு பார்த்தீங்கன்னா மாணவர்கள்லாம் அமைதியாக புரொட்டஸ்ட் நடத்தும் போது அந்த போராட்டத்தில் வன்முறையாளர்கள் உள்ள புகுந்து அவங்க மீது தாக்கி அந்த கொடூரம் நடந்த அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியை சூறையாடினாங்க. அதில் எவிடன்ஸ் டேம்பரிங் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. சிபிஐ அதை சொல்லியிருக்காங்க. இந்த குற்றம் நடந்த இடம் வந்து முற்றிலுமாக மாற்றப்பட்டிருந்தது அப்படின்னு சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அப்பவே பொதுமக்கள்லாம் மம்தா பானர்ஜி அவர்கள் ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிக்கிருந்தோம், அப்போ உங்க காதுல விழுகலையா, இப்போ வந்து என்ன நாடகம் போடுறீங்களா அப்படின்னு பாஜக கேட்குறாங்க. இந்த ஒரு பஞ்சாயத்து நடக்குதுங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது topic. Digital India online transaction அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து அறிவிக்கப்படும் போது அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப. சிதம்பரம் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினார். ஆனால் இன்னைக்கு டிஜிட்டல் டிரான்சாக்ஷனில் உலகத்திலே நம்ம தான் நம்பர் 1 பிளேஸில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய லிமிட் ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் இருந்துச்சு முன்னாடி. அது தளர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஒரு நாளைக்கு மேக்சிமம் 5 லட்சம் ரூபா வரைக்கும் யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு இப்போ வந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக அப்படின்னா, மருத்துவ சிகிச்சை, கல்வி கட்டணம், வரி கட்டுறது, இதில் ஒரு நாளைக்கு மேக்சிமம் 1 லட்சம் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த விவகாரத்துல எல்லாம் சிக்கல் வந்து ஏற்படுது. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு, கல்வி கட்டணம் கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் சிக்கல் ஏற்படுது. அதனால ஒரு நாளைக்கு மேக்சிமம் 5 லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. சூப்பர். இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா France, Singapore, Malaysia, Russia, United Arab Emirates இங்கெல்லாம் யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கு அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த யூபிஐயை எப்போ வந்து நம்ம நாடு இன்ட்ரடியூஸ் பண்ணிச்சு தெரியுமா? NPCI, National Payment Corporation of India 2016 வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுது. அந்த 2016 ஒரு வருஷத்துக்கு 10 லட்சம் டிரான்சாக்ஷன் மட்டும்தான் நடந்துச்சு. 10 லட்சம் டிரான்சாக்ஷன் நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10,000 கோடி டிரான்சாக்ஷன் ஒரு வருஷத்துக்கு நடக்குது அப்படிங்கிற டேட்டாவை பார்க்க முடியுது. கேஷ் டிரான்சாக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த யூபிஐ வந்த பிறகு இந்த கேஷ் டிரான்சாக்ஷன் 90% 60% குறைஞ்சிருக்கு லாஸ்ட் 5 இயர்ஸில் அப்படிங்கிற ஒரு டேட்டாவையும் நம்ம வந்து பார்க்குறோம்.
மத்திய அரசாங்கத்துடைய டிஜிட்டல் இந்தியாவுடைய மிகப்பெரிய சாதனையாக இதை நம்ம பார்க்கலாம். மத்திய அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.